பார்க்கிறோம். எனவே எல்லா வகையில் யோசித்து பார்த்தாலும் சரி, ஒரு புத்திசாலி மறுமையை இழக்காமல் உலகத்தையும் இழக்காமல் வாழ்வதென்றால் இந்த உலகத்துடைய யதார்த்தங்களை அடிக்கடி யோசித்து பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். இருந்தால் மாத்திரம்தான் அது என்ன செய்யும், அவனை ஒரு முறையாக கொண்டு செல்லும். இது முதல் அம்சம். இரண்டாவது என்ன அப்படி என்று சொன்னால், இந்த உலகத்திலே நமது வாழ்க்கை எது சீர்படுத்துகிறது, நமது வாழ்க்கை எது ஒழுங்குற அமைக்கிறது அப்படி என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அதில் மிக பலமான ஒன்றாக குர்ஆன் சொல்வதும் சுன்னா சொல்வதும் ஆரம்பகால நல்ல அறிஞர்கள் சொன்ன வழிகாட்டலும் மிக பலமான ஒன்று. இந்த வாழ்க்கையை உங்களுக்கு முறைப்படுத்தி கொண்டு வந்து சேர்ப்பதற்கு உபதேசங்கள் தேவை, உபதேசங்கள் தேவை. அப்படிப்பட்ட உபதேசங்களிலேயே மிக பலமான உபதேசம் என்ன தெரியுமா? மரணத்தை பற்றி ஒருவர் யோசிப்பதுதான். தனது இறுதி நேரத்தை பற்றி அவர் யோசிப்பதுதான். அஸ்ஸஈது மன் உஇல பிகைரிஹி, இன்னொன்றிலிருந்து படிப்பினை பெற்றவர் தான் உண்மையில் சந்தோஷத்துக்குரியவர், மகிழ்ச்சிக்குரியவர். யார் என்று சொன்னால் ஒன்றிலிருந்து படிப்பினை பெறுகின்றவர் தான். அந்த அடிப்படையில் அதாவது மா அப்லகுல் இதாத், ஒரு அறிஞரிடத்தில் கேட்கப்படுகிறது, அதாவது உபதேசங்களிலெல்லாம் மிகவும் சிறந்த உபதேசம் என்று எதை நீங்கள் கருதுகிறீர்கள்? சொல்றாரு, அந்நதுரு ஃபில் அம்வாத், மரணத்து மரத மரணத்தை அனுபவிக்கக்கூடிய மரணித்த மனிதர்களை பற்றி யோசிப்பதும் சிந்திப்பதையும் போன்ற ஒரு உபதேசம் இந்த உலகத்திலே கிடையாது. அதை போல ஒரு உபதேசம் இந்த உலகத்திலேயே கிடையாது. அதுதான் மிக சிறந்த உபதேசம். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உத்குரு திக்ர ஹாதிமில் லத்தாத், நீங்கள் நினைக்கக்கூடிய அனைத்து இன்பங்களையும் தகர்த்தெறியக்கூடிய மரணத்தை ஞாபகப்படுத்துங்கள். லத்தாத் என்றால் உலக இன்பங்கள், ஆசைகள் எல்லாமே, அவைகள் எல்லாவற்றையும் ஹதும், உடைத்து நொறுக்கக்கூடிய ஒன்றை நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள் என்றால் அது என்ன? மரணம் தான். ஒருவர் மரணத்தை பற்றி சிந்திக்க ஆரம்பித்தால் எல்லாமே என்ன செய்துவிடும், தகர்ந்து போகக்கூடிய ஒரு சிச்சுவேஷனை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே மரணத்தை போன்று ஒரு உபதேசம் கிடையாது. மரணத்தை பற்றி சிந்திப்பதை போன்று ஒரு உபதேசம் என்ன கிடையாது. அடிக்கடி உங்களுக்கு உபதேசம் பயனளிக்கவில்லையா, மனது உள்ளத்திலே போய் சில விஷயங்கள் சேரவில்லையா, மரணத்தை பற்றி யதார்த்தமாக யோசித்தாலே போதுமானது. நமது உள்ளம் என்ன செய்யும், ஆசைகளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யும், அகலும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, மரணம் பற்றிய சிந்தனை எம்மிடத்தில் அதிகமாக என்ன செய்ய வேண்டும், உருவாக வேண்டும். அதை பற்றி யோசிப்பது, ஜனாசாக்களில் கலந்து கொள்வது, ஜியாரத்து செய்வது, அங்கே அங்கே பிரார்த்தனை செய்வது அவர்களுக்காக, இது போன்றவைகளால் உள்ளம் என்ன செய்கிறது, நெகிழ்வடைகிறது, படிப்பினை பெறுகிறது. பெரிய பெரிய உரைகள் தராத படிப்பினைகளை மரணம் என்ன செய்துவிடும், தந்துவிடும். மரணத்தை சந்தித்து விட்டு திரும்பி வந்தவர்கள் இருக்கிறார்களே, அவர்களிடத்திலே கேட்டு பாருங்கள், அதை போன்ற ஒரு உபதேசம் கிடையாது. ஒரு ஆக்சிடென்ட்ல அகப்பட்டிருப்பார், இறுதி நேரமாக அவருக்கு அவர் கருதி இருப்பார், திருப்பி வந்திருப்பார். இதே போல ஒரு உபதேசத்தை வாழ்க்கையில் அவர் என்ன செய்திருக்க மாட்டார், கண்டிருக்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு படிப்பினை அது என்ன செய்யும், ஏற்படுத்தும். இதை நாம் நல்ல முறையில் சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால், மரணத்துடைய நம்ம மனித வாழ்க்கை எவ்வளவு பலகீனம் என்பதற்கு ஒரு சின்ன ஒரு அறிவை பாருங்கள், சின்ன ஒரு சிந்தனையை நீங்கள் யோசித்து பாருங்கள்.
மனிதனை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, தான் தீர்மானிப்பதைத்தான் விரும்புகிறான். ஒரு சின்ன ஒரு வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறதாக இருந்தாலும் சரி, இன்னொருவர் சொல்வதை விட அதுக்கு இன்ன கலர் இருக்கணும் என்று அவன் மனசு தான் என்ன செய்யும், தீர்மானிக்கும். சாதாரண சாதாரண மேசை எங்கே வைக்க வேண்டும் வீட்டிலே என்ற அந்த ஒரு அதாவது அழகுக்கு கூட அவனது சிந்தனை தான் நான் சொல்வதுதான் அங்கே நடக்கணும் என்று அவன மனசு என்ன செய்யும், சொல்லும். ஒரு லைட் போடுவதாக இருந்தாலும் சரி, தான் சொல்றது தான் நடக்கணும் என்று அவன மனசு சொல்லும். எதுவாக இருந்தாலும் தான் நினைப்பதை போல் நடக்க வேண்டும் என்கின்ற ஆசை மனிதனிடத்திலே உண்டு. இப்படிப்பட்ட மனிதனுக்கு எது பெரிய தீர்வாக இருக்கும்? தன் ஆசை போல இருக்க வேண்டும் என்றால் அது பெரிய தீர்வாக இருக்கும். தான் எங்கே பிறக்க வேண்டும், எப்படிப்பட்ட தந்தைக்கு பிறக்க வேண்டும், எந்த நிறத்தில் பிறக்க வேண்டும், எப்படிப்பட்டவனாக நான் வர வேண்டும் என்றுதான் அவன் தீர்மானிப்பதே பெரிய தீர்மானம். இறைவன் அதை எந்த மனிதனது கையிலும் கொடுக்கவில்லை. எங்கே பிறக்க வேண்டும், எப்படிப்பட்ட பெற்றோர்களுக்கு பிறக்க வேண்டும், எந்த அழகில் பிறக்க வேண்டும், எப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியை தான் அடைய வேண்டும் என்பதை எந்த மனிதனுக்கும் தேர்ந்தெடுக்கின்ற சுதந்திரத்தை இறைவன் என்ன செய்யவில்லை, கொடுக்கவில்லை. பத்து பதினோரு வயதுக்கு பின்னால் அவன் உணர்கிறான், இந்த தந்தைக்கு நான் பிறந்திருக்கிறேன், இந்த இடத்தில் நான் பிறந்திருக்கிறேன், ஆணாக பிறந்திருக்கிறேன், பெண்ணாக பிறந்திருக்கிறேன், எனக்கு இன்ன அழகு இருக்கிறது, எனது நிலைமைதான், எனது கால் இவ்வளவுதான், எனது கையுடைய பலம் இவ்வளவுதான் என்பதை அவனால் உணர முடியுமே தவிர உருவாக்க முடியாது. இந்த சுதந்திரத்தை அல்லாஹு தாலா என்ன செய்யவில்லை, யாருக்கும் கொடுக்கவில்லை. இரண்டாவது விஷயத்தை பாருங்கள். வாழுகிற நேரத்தில் அவனுக்கு மரணம் என்கின்ற ஒன்று உண்டு என்பதை எல்லோருமே என்ன செய்கிறார்கள், புரிந்து வைத்திருக்கிறார்கள். மரணம் எல்லோரும் அனுபவிக்க வேண்டிய ஒன்று என்பதை புரிந்து வைத்திருக்கிறார்கள். சரி, பிறக்கும் பொழுதுதான் தன் உருவாக்கத்தின் சுதந்திரத்தை அவன் அடைந்து கொள்ள முடியவில்லை என்று பார்த்தால், இறக்கும் பொழுதாவது மனிதன் ஏதாவது தீர்மானிக்க முடிகிறதா என்று பாருங்கள். இந்த இடத்தில் தான் நான் மரணிக்க வேண்டும், இப்படித்தான் மரணிக்க வேண்டும், இன்ன வேலைகளை செய்துவிட்டு தான் நான் மரணிக்க வேண்டும் என்பதை அவனால் தீர்மானிக்க முடிகிறதா என்று பார்த்தால் அந்த சுதந்திரமும் அவனுக்கு என்ன இல்லை. சாதாரண லைட்டை, சாதாரண ஒரு ஃபேனை, ஒரு பெயிண்டை, ஒரு வீட்டை, ஒரு மேசையை தான் தான் தீர்மானிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற மனிதனுக்கு பிறப்பும் தன் உருவாக்கத்தையும் தீர்மானிக்கின்ற சுதந்திரம் அவனது கையில் இல்லை. சரி, மரணிக்கின்ற நேரத்தில் எங்கே மரணிக்க வேண்டும், எப்படிப்பட்ட இடத்தில் மரணிக்க வேண்டும், எந்த வேலைகளை முடித்துவிட்டு மரணிக்க வேண்டும் என்கின்ற சுதந்திரமும் அவனிடத்தில் இல்லை.